வணக்கம். கல்வியில் தொடங்கி கிரிக்கெட்டில் உச்சம் தொட்ட KL Rahul அவர்களின் கதை. ஒரு பேட்டியில் கொடுத்த மோட்டிவேஷன் ஸ்பீச். அவர் கடந்து வந்த பாதையை பற்றி சொல்கிறார். எப்பொழுதும் வெற்றி பெற்றவர்களின் கடந்து வந்த பாதையை நாம் கேட்கும் பொழுது வாழ்க்கையில் பல ஏற்ற இறக்கங்கள், இன்பம் துன்பம் அனைத்துமே அனைவருக்குமே இருக்கிறது. அதை எப்படி எதிர்கொண்டு மேலே வந்தார்கள் என்று நாம் அறியும் பொழுது நாம் தடைகளை உடைத்து முன்னேற நமக்கு ஒரு ஊக்கம் ஏற்படும். பேராசிரியர் குடும்பத்திலிருந்து ஒரு கிரிக்கெட் வீரர். அவர் ஒரு மிக வித்தியாசமான குடும்ப பின்னணியில் இருந்து வருகிறார். அவர் அப்பா ஒரு பேராசிரியர், அவர் அம்மாவும் ஒரு பேராசிரியர். உறவினர்கள் எல்லோருமே பொறியாளர்கள் அல்லது மருத்துவர்களாக இருந்தார்கள். அவர் பள்ளியில் புத்திசாலியான பையன்தான். ஆனால் 10ஆம் வகுப்புக்கு பிறகு ஒரு பெரிய திருப்பம் வந்தது. அவர் குடும்பத்தில் யாரும் செய்யாத ஒரு முடிவை அவர் எடுத்தார். வர்த்தக பிரிவை தேர்ந்தெடுத்தார். அவர் அம்மா இன்னும் அதற்கு என்னை கேலி செய்வதுண்டு. என் அப்பா பல்கலைக்கழகத்துக்காக கிரிக்கெட் விளையாடியவர். ஆனால் அவரால் படிப்பை விட்டுவிட்டு முழு நேர கிரிக்கெட்டை தொடர முடியவில்லை. அதனால் அவர் என் விஷயத்தில் ஒருபோதும் தடையாக இருந்ததில்லை. அவர் போட்ட ஒரு நிபந்தனை இதுதான்: நீ விளையாடு, ஆனால் உன் கல்வியை முழுமையாக பின்தங்கிவிடக்கூடாது. இதைத்தான் என் அம்மாவும் அப்பாவும் எப்பொழுதும் சொன்னார்கள். சவாலான பாதை மற்றும் வாய்ப்புக்காக காத்திருப்பு. நான் வளர்ந்தது ஒரு கல்வி வளாகத்திற்குள். அதனால் தவறு செய்யவோ அல்லது எங்கும் ஊர் சுற்றவோ வாய்ப்பில்லை. ஆனால் இந்த கட்டுப்பாடான சூழலுக்கு வெளியே வந்தபோதுதான் நிஜ வாழ்க்கை சவால்களை எதிர்கொண்டேன். உண்மையில் என் வாழ்க்கையில் ஒரு முறை என் கல்லூரியில் ஏற்பட்ட சஸ்பென்ஷன் என்னை ரொம்பவே பாதித்தது. அதுவரை நான் அப்படியான கெட்ட பெயர் வாங்கியதில்லை. ஆனால் அந்த தோல்வியும் ஏமாற்றமும் தான் என்னை திடமாக்கியது. கிரிக்கெட் உலகில் எனது பெரிய சவால் என்னவென்றால், இந்திய அணியுடன் நான் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் பயணித்தேன். அப்பொழுது எனக்கு ஒரு ஆட்டத்தில் கூட விளையாட வாய்ப்பு கிடைக்கவில்லை. 26, 28 வயதில் உழைக்கத் தயாராக இருக்கும் பொழுது களத்தில் இறங்க முடியாமல் இருப்பது மிகவும் வெறுப்பானது. ஆனால் தளர்ந்து விடவில்லை. ஒருபொழுதும் வேண்டாம் என்று சொல்லாதே. எனக்கு ஒரு தத்துவம் உண்டு. ஒருபொழுதும் எந்த வாய்ப்புக்கும் வேண்டாம் என்று சொல்லாதே. ஒரு முறை டெஸ்ட் அணியில் இருந்து நீக்கப்பட்ட பிறகு நான் அணிக்குள் திரும்பிய போது சுழற்பந்து நான் சிறப்பாக ஆடுவதால் நடுவரிசையில் விளையாட தயாராகச் சொன்னார்கள். 15 மாதங்கள் அதற்காக நான் கடினமாக தயாரானேன். பின்னர் ஒரு நாள் அணியின் பயிற்சியாளரும் கேப்டனும் என்னிடம் வந்து, நாங்கள் உன்னை 5வது இடத்தில் விளையாட தயார் செய்தோம். ஆனால் இப்பொழுது தொடக்க வீரரிடம் காலியாக உள்ளது. உனக்கு உன் பழைய வேலை வேண்டுமா என்று கேட்டார்கள். எனக்கு அது ஒரு நகைச்சுவையான உரையாடல். நான் மறுக்கவே இல்லை. நான் ஏன் எடுக்க மாட்டேன், 100% குதிக்கின்றேன் என்று சொன்னேன்.
ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதில் தோற்பதுதான் நான் தயாராக இல்லை என்று சொல்வதை விட முயற்சி செய்வது நல்லது என்று நம்பினேன். எதிர்பாராத கேப்டன்சி. என் வாழ்க்கையில் மறக்க முடியாத இன்னொரு தருணம் ஜோஹன்ஸ்பர்க்கில் நான் நாட்டுக்கு கேப்டனாக ஆனது. அது மிகவும் எதிர்பாராதது. ஆட்டம் நடக்கும் அன்று காலையில் பேருந்தில் விராட் எனக்கு தனக்கு முதுகுவலி இருப்பதாக என்னிடம் சொன்னார். விளையாடுவது சந்தேகம் என்று கூறினார். மைதானம் வந்து நான் வார்ம் அப் செய்யும் வரை அவர் விளையாடத்தான் செய்வார் என்று நினைத்தேன். ஏனென்றால் அவர் ஒரு சிறிய காயத்துக்காக கூட ஆட்டத்தை தவறவிட மாட்டார் என்பது எனக்கு தெரியும். ஆனால் வார்ம் அப் முடிந்த பிறகுதான் பயிற்சியாளர் என்னிடம் வந்து, அவர் நன்றாக இல்லை, நீங்கள் பிளேசரை போட்டுவிட்டு டாஸுக்கு போங்கள் என்றார். அப்போது என்னிடம் பிளேசர் கூட இல்லை. ஒரு பிளேசரை கடன் வாங்கி அணிந்து கொண்டு நான் டாஸுக்கு நடந்தேன். ஒரு நிமிடம் நான் ஆச்சரியப்படவோ அல்லது பயப்படவோ இல்லை. எனக்கு அது சரியாக தோன்றியது. ஓகே, இது எனக்கு பொருந்திருக்கிறது, நான் இதற்காக கடுமையாக உழைத்தேன் என்று எனக்குள் நினைத்துக் கொண்டேன். கோபமும் வளர்ச்சியும். வாழ்க்கையில் நான் எப்பொழுதும் சௌகரியமாக இருக்க விரும்பவில்லை. ஒரு படி மேலே இருக்க விரும்புகின்றேன். சௌகரியம் நம்மை வளரவிடாது. வெளிப்படையாக நான் அமைதியாக தெரிந்தாலும் எனக்குள் எப்பொழுதும் ஒரு நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கிறது. கோலி கூட உன்னை கோபம்தான் உன் சிறந்த நண்பன் என்று கூறியிருக்கிறார். அந்த உணர்ச்சியை சரியான விஷயங்களுக்கு பயன்படுத்துவது எப்படி என்று நான் கற்றுக்கொண்டேன். எனக்கு கோபம் வந்தால் நான் அறையில் பூட்டிக் கொண்டு அதை வெளியேற்றுவேன். அதன் பிறகு இப்பொழுது எதுவும் செய்ய முடியாது, அதே தவறை மீண்டும் செய்ய வேண்டாம் என்று எனக்கு நானே சொல்லி அமைதியாகி விடுவேன். நான் விரும்பும் அனைத்தும் என்னிடம் உள்ளது. என் வாழ்க்கையில் நடப்பது எனக்கு பிடித்துள்ளது. ஏனென்றால் நான் விரும்பியதெல்லாம் மிகவும் எளிமையானது மற்றும் என்னை சுற்றி சிறந்த மனிதர்கள் இருக்கிறார்கள்.